நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது சுழற்சியானது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கிற நிலையை எட்டிவிட்டது. அதாவது அது முன்பு இருந்ததை விட தீவிரமடைந்து காணப்படுகிறது என்பதைப் போல நாம் சொல்லலாம். அது மட்டுமல்லாது வடக்கு இலங்கை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய கடல் பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரண்டு கொண்டிருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகள் உட்பட டெல்டாவின் கடலோர மாவட்டங்களில் ஆங்காங்கே சில இடங்களில் வலுவான மழை பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் மிக மிக அதிகமாக இருக்கிறது. திருவாரூர் போன்ற மாவட்டத்திலும் நாம் மழையை எதிர்பார்க்கலாம். இன்று காலை நேரத்திலே இது தொடர்பான ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை நான் உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களிலேயே பார்த்தீங்கன்னா, குறிப்பாக ஒரு மாலை நேரத்திலே பார்த்தீங்கன்னாக்கா மழையோட இன்டென்சிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிறத உங்களால் உணர முடியும். காரைக்கால், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்ட கடலோர பகுதிகளில் நீங்கள் வசித்து கொண்டிருக்கக்கூடிய பட்சத்தில், அது மட்டும் அல்லாது பரங்கிப்பேட்டை, சீர்காழி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகள், திருமுல்லை வாயல் மாதிரியான பகுதிகள், அதே போல் பழையார் மாதிரியான பகுதிகள், இவைகளும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. அவைகளுக்கு ஜாகிரபிக்கலாக சில அட்வான்டேஜஸும் இருக்குது. அதையும் நம்ம உற்று நோக்கணும். அதே போல் திருப்பூண்டி, தலைஞாயிறு போன்ற பகுதிகளில் கூட வலுவான மழையெல்லாம் பதிவாகலாம். வேளாங்கண்ணி மாதிரியான இடங்களில் கூட கனமழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. யாழ்ப்பாணம் சுற்று வட்டார பகுதிகளில் நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தைங்க கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு மற்றும் யாழ்ப்பாணம், திருகோணமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளை நம்ம மென்ஷன் பண்ணியே சொல்லியிருந்தோம். அதன்படி தான் தற்சமயம் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்லையும் பார்த்தீங்கன்னாக்கா யாழ்ப்பாணம், திருகோணமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த வடக்கு கடலோர மாகாணங்களின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகக்கூடும். இரவு நேரத்தில் ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் போன்ற பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். ராமநாதபுரம் மாவட்டத்திலும் சில இடங்களில் வலுவான மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பிக்கையோட காத்திருக்கலாம். அது மட்டும் இல்லாது அந்த பாக்குடான்னு சொல்லுவோம் இல்லையா, கோடியாக்கரைக்கும் யாழ்ப்பாணத்திற்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகள், அது மட்டுமல்லாது இந்த புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகள் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிக்கும் அப்படியே கிழக்கே இருக்கக்கூடிய அந்த இலங்கையினுடைய கடலோர பகுதிகளுக்கும் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கடல் பரப்பு, அதை தான் நம்ம வந்து பாக்குடா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஸோ அந்த பகுதிகள் பாக் ஜலசந்தி மற்றும் பாக்குடா பகுதிகளில் மழை மேகங்கள் திரளும். திரண்டிருப்பதை அதோட இம்பேக்டை நம்மளால் வந்து புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளிலும் சரி, திருவாரூர் மாவட்ட கடலோர பகுதிகளிலும் சரி, நாகப்பட்டினம் மாவட்ட கடலோர பகுதிகளிலும் சரி நம்மால் உணர முடியும். கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆகி இருக்கிறத. நீங்கள் யாராவது அங்கே இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதி நிலவரத்தைங்க கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். நாளைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா யாழ்ப்பாணம், திருகோணமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கனமழை முதல் மிக கனத்த மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. யாழ்ப்பாணத்திலும் கனமழையானது பதிவாகலாம். புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகள், தஞ்சாவூர் மாவட்ட பகுதிகள் உட்பட நாளைக்கு தமிழகத்தின் வேறு பல இடங்களிலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. புதுச்சேரி கோடியாக்கரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளிலும் அவ்வப்பொழுது மழையானது பதிவாகும். கடலூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் இருக்குது. நீங்கள் யாராவது புதுச்சேரியில் இருந்தீங்கன்னாக்கா திடீர்னு அடுத்த சில மணி நேரங்களுக்கு பிறகு இரவு நேரத்திலேயோ நள்ளிரவு நேரத்திலேயோ அல்லது நாளைக்கோ மழை பதிவானுச்சுனாக்கா நீங்கள் அதை மகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொள்ளுங்கள். அதுதான் நான் வந்து சொல்கிறது. இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய மழை மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தவை. நாளைக்கும் டெல்டாவில் கனமழை பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் கூடுதலாகவே இருக்கிறது. அதன் பின்னர் நாளைக்கு சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். குறிப்பாக பிற்பகல் அல்லது அதற்கு பிறகு வரக்கூடிய நேரத்தில் அங்குமிங்கமாக பதிவாக தொடங்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரெயின்ஃபால் இன்டென்சிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இப்போ மழை வந்து பதிவாகுதுன்னா ஒரு கேப் ஒன்று கொடுக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் மழையானது பதிவாகும். சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் புறவழிச்சாலை பகுதிகளில் அந்த கேப் வந்து குறைந்து கொண்டே இருக்கும். அதுதான் நீங்கள் வந்து கவனிக்கணும். அந்த கேப் குறைய குறைய பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரெயின்ஃபால் இன்டென்சிட்டியும் நைட் ஆகும் போது இல்லை மிட் நைட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிறதையும் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஓரளவுக்கு கணிசமான மழையை நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம் சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய புறவழிச்சாலை பகுதிகளில். 17ஆம் தேதியும் பார்த்தீங்கன்னாக்கா சென்னை மாநகர் மற்றும் உடைய புறநகர் பகுதிகளின் சில இடங்களில், அதே போல் பழவேற்காடு ஏரியை ஒட்டிய இடங்களில், புதுச்சேரிக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில், பரங்கிப்பேட்டை சீர்காழி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அஃப்கோர்ஸ் டெல்டாவில் சில இடங்களில் வலுவான மழை பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. தென் கடலோர மாவட்டங்களிலும் அவ்வப்பொழுது மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. நாளைக்கு 16ஆம் தேதியே பார்த்தீங்கன்னா தென் கடலோர மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் என்பது உண்டு. தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாதிரியான மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும். 17ஆம் தேதியும் பார்த்தீங்கன்னாக்கா ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வரம், மண்டபம், பாம்பன் மாதிரியான இடங்களிலெல்லாம் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஆக மொத்தத்தில் வடகடலோர மாவட்டங்களிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. தென்கடலோர மாவட்டங்களிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. டெல்டாவிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. இடையே இடையே உட்பகுதிகளில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் வந்து வரலாம். அது தொடர்பாக நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். பட் இப்போதைக்கு நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ் வானிலையை நீங்கள் தெரிந்து வைத்துக் கொண்டிருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ் என்பது டெல்டாவிற்கு மிக மிக சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது. அதே போல் புதுச்சேரி கோடியாக்கரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் இது ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. இலங்கையில் யாழ்ப்பாணம் திருகோணமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், இல்லை யாழ்ப்பாணம் மட்டக்களப்பு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ கடந்த 24 மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில் திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டம் 82 மில்லிமீட்டர், ஊத்தூர் திருநெல்வேலி ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் 71 மில்லிமீட்டர், ராதாபுரம் திருநெல்வேலி மாவட்டம் 69 மில்லிமீட்டர், காயல்பட்டினம் தூத்துக்குடி மாவட்டம் 68 மில்லிமீட்டர், நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் 64 மில்லிமீட்டர், காக்காச்சி அணை திருநெல்வேலி மாவட்டம் 60 மில்லிமீட்டர், குலசேகரப்பட்டினம் தூத்துக்குடி மாவட்டம் 59 மில்லிமீட்டர், மாஞ்சோலை திருநெல்வேலி மாவட்டம் 55 மில்லிமீட்டர், ஸ்ரீவைகுண்டம் தூத்துக்குடி மாவட்டம் 52 மில்லிமீட்டர், சாத்தான்குளம் தூத்துக்குடி மாவட்டம் 37 மில்லிமீட்டர், நம்பியார் அணை திருநெல்வேலி மாவட்டம் 27 மில்லிமீட்டர், மூளைக்கரைப்பட்டி திருநெல்வேலி மாவட்டம் 25 மில்லிமீட்டர், திருநெல்வேலி மாநகராட்சி திருநெல்வேலி மாவட்டம் 17 மில்லிமீட்டர், திருப்பூர் வடக்கு தாலுகா அலுவலகம் திருப்பூர் மாவட்டம் 16 மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 16 மில்லிமீட்டர், கெட்டை நீலகிரி மாவட்டம் 16 மில்லிமீட்டர், கொட்டாரம் கன்னியாகுமரி மாவட்டம் 15 மில்லிமீட்டர், கன்னடியன் அணைக்கட்டு திருநெல்வேலி மாவட்டம் 15 மில்லிமீட்டர், அம்பாசமுத்திரம் திருநெல்வேலி மாவட்டம் 15 மில்லிமீட்டர், கிண்ணக்கோரை நீலகிரி மாவட்டம் 15 மில்லிமீட்டர், மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் மாவட்டம் 15 மில்லிமீட்டர், கொடுமுடியாறு அணை திருநெல்வேலி மாவட்டம் 15 மில்லிமீட்டர். இவை போக Upper Bhavani, Adare estate, Tiruppur PWD IB, Cheranmahadevi, Palayamkottai, Sivalokam, Nanguneri என பல இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்கிறது. உங்களது பகுதியின் நிலவரத்தை கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அண்டு இப்போ எப்படி இருக்குது வானிலை நிலவரம் அதையும் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.